வணக்கம். Makkal Sattam News. Salem அம்மாப்பேட்டை செங்குந்தர் அருள்மிகு குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மற்றும் ஸ்ரீ அஷ்டசித்தி விநாயகர் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் செங்குந்தர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டது. செங்குந்தர் கந்த சஷ்டி விழா குழுவின் 22ஆம் ஆண்டு குமார சஷ்டியை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத குமரகுரு சுப்பிரமணிய சுவாமிக்கு ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, ஸ்ரீ சுப்பிரமணிய ஹோமம், மகா அபிஷேகம், மலர் அபிஷேகம், தங்க கவசம் சாத்துபடி, ஸ்ரீ சண்முகார்ச்சனை, சஷ்டி பாராயணம் ஆகியவை நடைபெற்றது. இதில் ஸ்ரீ சண்முக அர்ச்சனை நடத்துபவர்கள் ரமேஷ், குப்புசாமி, திருமுருகன் ஆகியோர் திருக்கோவில் அர்ச்சகர்கள். செங்குந்தர் கந்த சஷ்டி விழாக்குழு ஸ்தாபகர் ஏ.கே. கௌசிகன். நிர்வாகஸ்தர்கள் தலைவர் முருகேசன், செயலாளர் பன்னீர்செல்வம், பொருளாளர் முருகன், துணைத் தலைவர் சுப்பிரமணியம், துணை செயலாளர் மயிலப்பன், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் சுகதேவ், சித்தேஸ்வரன், ராமலிங்கம், செந்தில்குமார், மாசிலாமணி, நாராயணபாபு, தியாகராஜன், மணிகண்டன், அறங்காவலர் குழு தலைவர் சோமசுந்தரம், செயல் அலுவலர் விமலா, உறுப்பினர்கள் செல்வம், முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நமக, ஸ்லோகாய நமக, அபோக்யாய நமக, நித்யநங்கரே நமக, யோகவர்த்திய நமக, தமோகராய நமக, ஓரப்பிரத்யே நமக, அத்தத்தாய நமக, முக்திரூபாய நமக, சதாசிவாய நமக, தர்மாதர்மசிதாய நமக, ஓங்காமகாசபக்ஞாய நமக, பாரதஞாய நமக, பசுபாசுபோஷினி நமக, அனாத்தராய நமக, அனயாய நமக, சுதாக்ரே நமக, அனந்தவே நமக, திரிகால வேத்யாய நமக, சைதன்யாய நமக, விதி விஸ்வ சிவாக்கிரதே நமக, ஆதித்யாய நமக, அக்ரஹண்யாய நமக, அகத்யாய நமக, அக்ஷாய நமக, அசோத்யாய நமக, அப்பிரமேயாய நமக, ஞானஸ்கந்தாய நமக, பிரஜாபதியே நமக, பிரபஞ்சாய நமக, பசுபதியே நமக, சிதாகராய நமக, திருவேஸ்தவே நமக, நாகாதீபுருஷாய நமக, நிருபதாய நமக, நித்திகிரே நமக, நிஸ்தாக்கியாய நமக, தர்வதாய நமக, பவாசாய நமக, சதாகாதாய நமக, சாதுத்யாய நமக.
ஓம் நமः, வராக்ஞே நமः, வசுதே நமः, ஹராய நமः, சமயநாதாய நமः, சமயாய நமः, பௌதாய நமः, துர்கங்காய நமः, சஸ்தாய நமः, மந்திரே நமः, ஜோதிலிங்காய நமः, இந்திராய நமः, ஜெயகுருவே நமः, ஓம் கணாகிரதே நமः, லோகயாய நமः, பிரஜாபாலனே நமः, கீதாய நமः, ஞானநேதாய நமः, தேவனாய நமः, ஜெகத்பதே நமः, ஹேதவே நமः, அபூதாய நமः, சிஷ்டாய நமः, சர்வசாமதே நமः, சென்னாய.
வாமதேவாய சுப்பிரமணிய சுவாமினே நமः. மகாநிவேத்யம் நிவேதயாமி. முத்ராணம் நிவேதயாமி. கற்பூரம்
சுப்பிரமணிய சுவாமினே நமः. ஓம் ஸ்ரீ
சுவாமிக்கு.